அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் ராகி மாவு வச்சு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபி பார்க்க போகிறோம். இதை வந்து ஸ்நாக் ரெசிபியாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கட்டாயம் இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் மொத்தமாக நான் ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ஸோ நம்ம கடையில் விற்கிற மாவையே வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உப்பு வந்து எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து லைட்டாக பிசைய போகிறோம். ரொம்ப வந்து தண்ணி தெளிச்சிடக்கூடாது. அதோட ஈரப்பதம் வந்து நல்லா இருக்கணும். லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டி கட்டியாக திரளும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றி ஊற்றி இந்த மாதிரி வந்து பிசைஞ்சிக்கணும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலருக்கு சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வர்ற போது நம்ம வந்து நம்ம தண்ணி ஸ்டா சேர்க்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா பிடிச்சா இறுக்கி பிடிச்சா அந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி இருக்கணும். உதுத்து விட்டால் அந்த மாதிரி உதிரணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த கட்டி கட்டியாக இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம சல்லடையில் சலிப்போம். ஆனால் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரே பல்ஸ் தான் சூப்பராக உதிர உதிராக வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஓட்டை தட்டை எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து காட்டன் கிளாத் ஒன்றில் ஈரத்தில் நனைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த அரைச்ச மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். இதிலே எல்லோரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க, அதே தான் சூப்பரான ragi puttu recipe தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மெத்தட் வந்து சல்லடையெல்லாம் வச்சு சலிக்காமல் ஈஸியாக நல்லா puttu நல்லா சாஃப்டாக உதிரு உதிராக வரும். இந்த மெத்தடில் பண்ணும்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சிருந்தேன். அதுக்கு மேலே அந்த தட்டை வச்சு நல்லா டைட்டாக மூடிடணும், காற்று போகிற மாதிரி. ஸோ நல்லா வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். வேக வச்சு அந்த மாதிரி நல்லா டார்க் கலராக மாறி சூப்பராக பஞ்சு போல் வெந்து வந்துடும். ஸோ இப்போ நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நல்லா சுட சுட உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். மிக்ஸி ஜாரில் ஒரு டைம் வந்து நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக வரும் puttu. ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு இதுக்கு வந்து தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். இதுக்கு நாட்டு சக்கரை தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். அடுத்து ஏலக்காய் தோடு பொடி சேர்த்துக்கலாம். ஸோ அது ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்ல வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பசு நெய் சேர்த்துக்கோங்க, செம்ம ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய் மொத்தமாக சேர்த்துடாமல் ரெண்டு பாதியாக பிரித்து சேர்த்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு தேவைப்படும். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு டைம் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு அந்தந்த இடத்துல கட்டிப்பட்ட மாதிரி தேங்காய் வந்து ஒரு இடத்துல வந்து ஒட்டிக்கும். ஸோ நல்லா அந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமேட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய தேங்காவையும் நம்ம துருவி போட்டு நல்லா ஒரு டைம் வந்து கலந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டான ragi puttu recipe ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம ஆயில் எதுவுமே சேர்க்காம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.